சிவகங்கை கோட்டையூரில் விஏஓ முருகன் தன் குடும்பத்துடன் காரில் சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்த கார் மரத்தில் மோதி விபத்திற்குள்ளானதில் முருகனின் மனைவியும் மகளும் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுந்தர் வழங்கிட நாம் கேட்கலாம். சுந்தர், வணக்கம். இப்ப முருகன் அவருடைய மனைவியும் மகளும் உயிரிழந்திருக்கிற நிலையில அவருடைய நிலை என்னவாக இருக்கிறது? விபத்து தொடர்பான பல்வேறு தகவல்களையும் பகிர்ந்துக்கோங்க.
ஆஹ் மரத்துல கார் மோதிய விபத்துல பாத்தீங்கன்னா கிராம நிர்வாகிகளோட மனைவி மற்றும் மகள் வந்து சம்பவத்திலே பலியா இருக்காங்க. இப்ப கூடுதல் இருக்கிற தகவல்னு பாத்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்டவர் வந்து சிவகங்கை அரசு மருத்துவ மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றிருக்காங்க. விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் பூர்வீகமாக கொண்டவர் தாங்க முருகன். இவர் இளையாங்குடி சாலை கிராமத்துல வந்து கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிந்து வருவதுடன் தனது மனைவி ரேணுகாதேவி, மகள்களான மதிவதனி, சிவயாழினி உள்ளிட்டோருடன் அங்கேயே வாடகைக்கு வீடு எடுத்து வசித்து வர்றாரு. இந்த நிலையில அவர் நேற்று வந்து இரவு பாத்தீங்கன்னா சொந்த ஊருக்கு நடைபெற்ற கோயில் திருவிழாவிற்கு குடும்பத்துடன் சென்று தனது காரில் சென்று விட்டு மீண்டும் திரும்பி வந்தபோது சாலை கிராமம் திரும்பி இருக்காரு. காரை அவரே ஓட்டிட்டு வந்திருக்காரு. இளையாங்குடி அடுத்துள்ள கோட்டையூர் அருகே கார் கட்டுப்பாட்டை இழந்து மரத்தின் மீது மீது விபத்துக்குள்ளாச்சு. இதுல காரில் இருந்த மனைவி ரேணுகா தேவியும் அவரோட மூத்த மகள் மதிவதனியும் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்காங்க. உயிரிழந்த நிலையில கிராம நிர்வாக அலுவலர் முருகன் மற்றும் அவரது இளைய மகள் சிவயாழினி இருவர் மட்டும் அப்பகுதி மக்களால் மீட்கப்பட்டு சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில அவர்களுக்கு அங்க தீவிர சிகிச்சை ஏற்பட்டிருக்கு. மேலும் உயிரிழந்த மனைவி மகளின் உடல் அதே மருத்துவமனையில வந்து பிரேத பரிசோதனைக்கு வைக்கப்பட்ட நிலையில விபத்து குறித்து இளையாங்குடி காவல்துறையினர் வந்து மற்றும் கோட்டாட்சியர் விஜயகுமார் வந்து விசாரணை மேற்கொண்டு வருவதுடன் சிகிச்சையில் இருக்கும் கிராம நிர்வாக அலுவலர் முருகனுக்கும் அவருடைய இளைய மகளுக்கும் உரிய சிகிச்சை அளிக்க மருத்துவரிடம் அழைத்திருக்காங்க.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுந்தர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.